ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலத்தின் அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ளது. பாலம் திறப்பு விழாவுக்கு தயாராக உள்ள நிலையில் அடுத்த மாதம் பாம்பன் புதிய ரயில் பாலம் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலுக்கு நடுவில் பாம்பன் பாலம் கட்டப்பட்டது. இந்தியாவில் கடலுக்கு நடுவில் கட்டப்பட்ட முதல் பாலம் இது. ராமேஸ்வரம் செல்லும் முக்கிய ரயில் பாலமாக இருந்து கடந்த நூற்று பத்து ஆண்டுகளாக செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடல் அரிப்பு, தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக பாலத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயில்வே நிர்வாகம் புதிய பாலம் கட்டும் பணியை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கியது. புள்ளி ஐந்து நான்கு ஐந்து கோடி ரூபாய் செலவில் நூற்று ஒன்று துவான்களுடன் புதிய பாம்பன் பாலம் கட்டப்பட்டு உள்ளது. இது இந்தியாவில் கடலுக்குள் அமைக்கப்பட்ட முதல் செங்குத்து துவாக்கு பாலம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் பாம்பன் பாலம் தூக்கு பாலம் ஆய்வு செய்து அளித்த அறிக்கையில், பாலத்தின் உறுதித்தன்மை, கடல் அரிப்பு, வெல்டிங் பணிகள் குறித்து சில ஆட்சேபனைகள் சுட்டிக்காட்டப்பட்டு இருந்தது. இதனால் பாலம் குறித்து சர்ச்சைகள் கிளம்பின. இதனைத் தொடர்ந்து ஆர் வி என் எல் நிறுவனம் சார்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவுக்கு தயாராக உள்ளது. இந்த பாலம் நூறு ஆண்டுகள் உறுதியாக உழைக்கும் என்றும், தொடர்ந்து பராமரிப்பதன் மூலம் நூறு ஆண்டுகளுக்கு மேலும் உழைக்கும் என்றும் ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் நிறுவன துணை பொது மேலாளர் தெரிவித்து உள்ளார். மேலும் பழைய பாம்பன் பாலத்தை அகற்றவும் ரயில்வே நிர்வாகம் முடிவு எடுத்துள்ளது. புதிய பாம்பன் பாலம் கட்டுமான பணிகள் முடிந்து தயார் நிலையில் உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் இந்த பாலத்தை திறந்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.